10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
காதலி பைக் ஓட்ட காதலன் முன்னே அமர்ந்து ரீல்ஸ் செய்து வெளியிட்ட ஜோடிக்கு போக்குவரத்து போலீசார் 13,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த பழங்கரை பெரியாயிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமர். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் தனது காதலியுடன் பல்வேறு ரீல்ஸ் வீடியோக்களை செய்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றி வருகிறார். இந்நிலையில் ராமர் தனது காதலியிடம் இருசக்கர வாகனத்தை கொடுத்து அவரை வாகனத்தை இயக்கச் செய்து பெட்ரோல் டேங்கில் ஏறி அமர்ந்தபடி ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டார். இதை கண்ட பொதுமக்கள் திருப்பூர் மாவட்ட காவல்துறைக்கு இந்த வீடியோக்களை அனுப்பி தொடர்ச்சியாக புகார் அளித்து வந்தனர். இதையடுத்து அவிநாசி போக்குவரத்து போலீசார் பைக்கின் உரிமையாளரான ராமர் மீது வாகன ஓட்டுநர் உரிமம் இல்லாத பிரீத்தி என்பவரை வாகனம் இயக்க வைத்து ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டியது, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் 13,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதை அறிவிக்கும் விதமாக திருப்பூர் மாவட்ட காவல்துறை இந்த அபராத ரசீதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இதனால் ரீல்ஸ் எடுத்து பதிவேற்றும் ஜோடிகள் கலக்கத்தில் உள்ளனர்.